அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லுமா.
குருவருள் திருவருள் அதுக்கு வித்தியாசம் என்னங்க ஐயா?
ஆ சரி. நான் நீ நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணேன்னா அது குரு அருள். படைச்சவன் நான் நீ நல்லா இருக்கணும்னு சொல்கிறது திருவருள், கடவுளினுடைய அருள்.
குரு இருக்காருங்க இல்லைங்களா, அவர் கூட எவ்வளோ நாளுக்கு பயணிக்கணும்?
ஆ குரு கூட கடைசி வரைக்கும் பயணம் பண்ண முடியாது. கற்றுக்கிற வரைக்கும் கரெக்டாக பயணம் பண்ணணும். ஆனால் கற்றுக்கிறதுக்கே கரெக்டாக பயணம் பண்ணுறதில்ல. ஒரு மாதம் வந்து ஆறு மாதம் வர மாட்டுறாங்கல்ல. அதனால் குரு வார்த்தையே கரெக்டாக கேட்டு அதுபடி நடந்தாவே குரு கூட பயணம் பண்ணுற மாதிரி தான். குரு கூடனா குரு கூட உறவாடிக்கினே ஒன்றா போய் ஒன்றா வர்றதில்லை. குரு சொன்ன வார்த்தையிலேருந்து நழுவாமல் இருந்தால் அதுவே குரு கூட உறவாடுறது தான். அந்த வார்த்தையிலேருந்து நவரக்கூடாது. குரு நமக்கு இதை சொல்லி கொடுத்துக்கிறார், நம்மளை இப்படி வாழ சொல்லிக்கிறாரு, அப்படி வாழணும், அதான் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்தால் அதுவே குரு கூட உறவாடுற மாதிரி. எத்தனை நாள் இருப்பார் குருவை? உனக்கு இப்போ பதினெட்டு வயசு, எனக்கு எழுபத்தஞ்சி வயசு. இன்னும் ஒரு மாதமோ ஒரு வாரமோ இல்லை ஒரு வருஷமோ இல்லை மூணு வருஷமோ தெரியாது. அப்போ நான் போயிட்டேனே, என் கூட எப்படி என் கூட வருவியா? இல்லை வரதான் முடியுமா? அப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் கத்தி எடுத்துன்னு வந்து இன்னும் செத்து போன பணத்தை கூட வெட்டிட்டு போயிடுது என்ன? அதனால் குரு வார்த்தை கடைசி வரைக்கும் கடைப்பிடிச்சா அதுவே குரு கூட பயணம் பண்ணுற மாதிரி. சொல்லு.
குரு கிட்ட நம்ம என்ன வேண்டணும்?
அடக்கமாக நடந்துக்கணும், பக்தியோடு இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். குரு பக்தி இல்லாத மனசில் ஞானம் பிறக்காது. யார்? அதனால தான் சொன்னான், டே கடவுள் எல்லாம் அப்புறம்டா, கடவுள்ன்ற வேஷம் தாண்டா குரு போட்டுன்னு வந்துக்கிறான், குரு தாண்டா கடவுள்னா திருமூல. அதனால் எவன் ஒருத்தன் தன்னுடைய குருவை கடவுளாக ஏற்றுக்கிறானோ அவனுக்கு ஒரு நாள் விடிவு கிடைக்கும். அட அந்த ஆளுக்கு வேலை இல்லையா, அந்த ஆளு அது என்னவன் சொல்லிட்டுப்பா போனோம் வந்தோம் பார்த்தோம் போயா அப்படின்ட்டு போகிறவனுக்கு அது வராது. அதனால தான் சொன்னான் குரு பக்தி அவசியம் அண்ணா. அதே நேரத்தில் குருவும் அந்த பக்தி வரா மாதிரி அந்த சீடனை உருவாக்கணும். அது ரெண்டு பேருக்கிட்டுமே இருக்குது. குருவும் குருவாக இல்லாத, சீடனும் சீடனாக இல்லாத, குருவை ஊச்சி போட்டு கொண்டு போடலாமான்னுட்டா அப்புறம் குரு எங்கே சீடன் எங்கே? சொல்லு.
ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றின்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம், தீமைகளை உனக்கு தெரிய வச்ச குரு, இதெல்லாம் தீமை, இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் நன்மை, இதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறோம்.
ஆகாமியம்னா என்னங்க ஐயா?
கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் அப்படின்னு
இப்போ கண் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, காது இருக்குது, எல்லாமே இருக்குது, பார்த்தா தெரியுது. ஆனால் காது இருக்குது கேட்கல, மூக்கு இருக்குது வாசனை தெரியல, கண் இருக்குது பார்வை தெரியல, வாய் இருக்குது பேச்சு வரல. அப்போ இதில் எல்லாமே இருக்குது, ஏன் இதெல்லாம் இல்லை? கர்மேந்திரம்ன்றது அடையாள பொருள், ஞானேந்திரம்ன்றது உள்ள பொருள். நாட்டாம படம் பார்த்தியா? பார்த்தியா? அதில் சொல்லுவான், ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டு ஒரு மைக் அவுட்டான்ட்டு. அது மாதிரி காது இருக்கும், ஆனால் பேசுனா கேட்காது. வெளியே தெரியுது கர்மேந்திரியம், உள்ளே இருக்கிறது ஞானேந்திரியம். அதே மாதிரி கண் இருக்குது, ஆனால் பார்வை தெரியல. மேலே இருக்குது கர்மேந்திரியம், உள்ளே இருக்கிறது ஞானேந்திரியம். அப்போ கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் சேர்ந்து தான் இந்த உலகமாகவும் இந்த உடலாகவும் இருக்குது. சொல்லு,
கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஏன் இவ்வளோ அநியாயம் அதெல்லாம் நடக்குது? அதை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பாரா?
கடவுள் பண்ணுறாரா மனுஷன் பண்ணுறானா?
மனுஷன்தான் பண்ணுறான்.
அப்புறமா கடவுளுக்கு என்ன பண்ணுவார்? வேடிக்கை பார்த்துங்கிறாரு. விளையாடுறானே, நான் எவ்வளோ விளையாடுறேன் விளையாடுற, ஒரு நாளைக்கு உனக்கு காவு போடுறேன்றார். எவ்வளோ அட்டுழியம் பண்ணாலும், நான் நேற்று கூட அதை பற்றி சொன்னேன். இப்போது ஒருத்தன் போகிறான், அவங்ககிட்ட இருக்கிறத பிடுங்குறான் இன்னொருத்தன். அவன் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுன்னு போகிறான், அத்தை பிடுங்கி இவன் வாழறான். ஆனால் இவங்க விட்ட ஒரு நாள் ஒருத்தன் பிடுங்குவான். இவன் கத்தியத்தன் போய் ஒருத்தனை வெட்டுறான், அவன் குடும்பம் சாகுது, அவன் குடும்பம் கஷ்டப்படுது. சரி, வெட்டின உன் குடும்பம் நான் அந்த ஊரில் பட்டமாக கொடுக்க போகிறாங்க, உன்னையும் பிடிச்சி ஜெயிலில் போட போகிறாங்க, உன் குடும்பம் சாக போகுது. இதை யோசிக்கிறதே இல்லை. யோசிக்காத அந்த வெறியிலையும் போதையிலையும் போய் இந்த மாதிரி தவறுகளை செய்யுது. அவன் பேசினா நான் பேசினேன் முடிஞ்சு போச்சு போடா, அவனை ஏன் அழிக்கணும், அவன் குடும்பம் ஏன் தவிக்கணும், அவனை அழிச்சிட்டு ஏன் நான் உள்ளே போயிட்டு ஏன் குடும்பம் ஏன் தவிக்கணும் அப்படின்னு சிந்திச்சானுங்கன்னா தவறுகள் குறையும். இங்கே கடவுள் எங்கம்மா கத்தியத்துக்கு நான் தெரிஞ்சுங்கிறார் கடவுள். மனுஷன் செய்கிற தவறுக்கெல்லாம் கடவுள் மேலே என்ன பண்ணுறது? அதனால் இது மனிதன் செய்கிற தவறு. இதுக்கு காரணம் என்னன்னா உலகம் அழிவை நோக்கி வேகமாக போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? இந்த லவ் மேரேஜ் பார்த்துக்கிறீங்களா? நிறைய லவ் மேரேஜ் நடக்குது இப்போ. முன்னெல்லாம் பொம்பளை பொண்ணு ஊட்ட விட்டு வெளியே வரணுன்னா கஷ்டம். தாலி கட்டிட்டு புருஷங்கிட்ட பேசணுன்னா மூணு நாள் அவன் மாமியார் பார்ப்பாங்களா, மாமனார் பார்ப்பாரா, மச்சினம் பார்ப்பானா, மூத்தார் பார்ப்பானான்னு பார்ப்பாங்க. இப்போ தாலி கட்டுறதுக்கு முன்னே வாயா பீச்சுக்கு போய் வரலான்றாங்க.
பீச்சுக்கு போனாங்களா, அதோட வந்தாங்களா? சும்மா வரல, குளிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கேஸ் எல்லாம் இப்போ கோர்ட்டில் தொண்ணூறு பர்சன்ட் கேஸ் போய் நிற்கிது பார்த்தியா, விவாகரத்துன்ட்டு. தாய் தப்ப பார்த்து கல்யாணம் பண்ணால் கூட தடைகள் வரும், பிரிவுகள் வரும். ஆனால் நூறு கல்யாணம் பண்ணுறேன்னா அதில் பத்து கல்யாணம் தான் பிரிவு வரும். அதை இந்த வீட்டுக்காரன் அந்த வீட்டுக்காரன் பேசி அதில் அஞ்சு சரி பண்ணிவிடுவாங்க. ஆனால் எனக்கு வயசாகி போச்சுங்க, நான் சுயமாக போயிட்டேங்க, நான் இட்டுன்னு போயிடுவோங்க. அவர் என்ன இட்டுன்னு போய் மூணு நாள் வச்சுன்னு முப்பதாவது நாள் கோர்ட்டில் போய் நிற்பேன். உனக்கு யாரும் சமாதானம் பண்ணக்கூட ஆள் இருக்காது. சரி, உனக்கு வயசாகி போச்சு, சந்தோஷம்தான், நீயே உன் வாழ்க்கையை தீர்மானிச்சுக்கிற, மா பண்ணிக்கின்னு போய் பிச்சை எடு. அப்புறம் அம்மா விட்டு சொத்து அப்பா விட்டு சொத்து உனக்கு என்னத்துக்கு? அது வந்து கேட்குற எப்படி நியாயம்? இதுதான் இன்றைக்கி கோர்ட்டில் நிற்குது. அதனால் இளமைன்றது ஒரு துடிப்பான காலங்கள். அந்த துடிப்பில் தவறுகள் தெரியாமல் செய்வாங்க. அந்த தவறுகளை பெற்றவங்களும் கண்காணிக்கணப்போ ஒரு பெண் இருக்குது, அந்த பெண்ணு வந்து காலேஜுக்கு போகுது, ஸ்கூலுக்கு போகுது. அது சாதாரண போய்க்கின்னு இருந்ததை விட யாரையாவது ஒருத்தனை லவ் பண்ணுறதுன்னா அதனுடைய சேஷ்டை மாறும் வீட்டில். இதை அம்மா கண்காணிக்கணும். ஓ, நேற்று இந்த பொண்ணு வேறு, இன்றைக்கி இருக்கிற பொண்ணு வேறு மாதிரி பண்ணுது, எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதுன்னு அம்மா நல்லா பண்ணுமா நல்லா பண்ணுமான்னு பண்ண அம்மா அது நல்லா பண்ணிக்கின்னு போகுது. இது அம்மா ஆன்மீகம். அதே மாதிரி பிள்ளைங்க ஒழுங்காக போவான், ஒழுங்காக வருவான். அப்புறமா பார்த்தா எத்தையானா உன்னை பிடிச்சி நீ இப்படி என்னமா அப்படி என்னமா அப்படி என்னமா இப்படி என்னமா அங்கே நிற்பான் இங்கே நிற்பான் பாட்டு கேட்பான். அப்போவே தெரிஞ்சுக்கணும் தாய் தப்போம், ஓ இது ஏதோ ராங் ரூட்டில் போகுதுன்ட்டு. இதெல்லாம் தெரிஞ்சிக்காம கண்டுக்காம விட்டுட்டு அப்புறம் கஷ்டப்படுறதுல என்ன பயன் இருக்குது? இதெல்லாம் யோசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஏன்னா வாழ்க்கை, இது அவசரத்தில் எடுக்கிற முடிவெல்லாம் அனர்த்தமாக போயிடும். யோசித்து எடுக்கணும், பெரியவங்களுடைய இது கேட்டு நடந்துக்கணும். நாளைக்கு வாழ போகிறது நீங்கள் தான், கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிக்காதீங்க. அதனால தான் இதெல்லாம் நான் பேச வேண்டியதாக போயிடுச்சு. இந்த பொண்ணு சும்மா இல்லாத இதெல்லாம் வந்து கேட்டுங்குது என்கிட்ட. என்னத்தை பண்ணுறது நான் சொல்லுமா?
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மாவன சாமி.
சாமி நல்லா இருக்கீங்களா?
ஆ சூப்பராக இருக்கணும் சாமி.
நல்லா இருக்கல சாமி? சாமி எனக்கு எத்தனை வயசு சாமி?
யாருக்கா சாமி? உங்களுக்கா சாமி?
ஆமாம் சாமி.
பார்த்தா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு மாதிரி இருக்கிறீங்க.
இல்லை சாமி, அஞ்சு வயசு சாமி.
அஞ்சு வயசு. நான் இன்னும் அதிகமாக சொல்லிங்க பார்த்தேன்.
நான் எப்படி சொல்கிறேன் சாமி,
எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா சீடருங்க? வர வர நெருப்பு மாதிரி இருக்கிறாங்க.
எப்படி சாமினா, நான் ஒரு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஆக போகுது.
ம் உடம்புக்கு
நான் ஐம்பது வயசுலேயே
வந்துட்டீங்க.
இறக்க வேண்டிய தருவாய். அந்த அஞ்சு வருஷம் குருநாதர் எனக்கு உயிர் பிச்சை கொடுத்தனால எனக்கு அஞ்சு வயசு.
ம் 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 சிறப்பு.
சாமி, சீதேவின்னு என்ன சாமி, மூதேவின்னு என்ன சாமி?
சீதேவினா என்ன, மூதேவினா என்ன?
ஆமாம் சாமி.
இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறவங்கள கேட்கணும். சீதேவினா என்ன அப்படின்னா இந்த முன்பக்கமாக ஓடக்கூடிய சாமி. இந்த முன்பக்கம்ன்றது என்னென்னா, முன்பக்கம்ன்றது என்னென்னா இந்த உடம்பை ரெண்டாக்கணும். இது கீழே இருக்கிறது தான் பின்பக்கம், இந்த தலைக்கு மேலே இருக்கிறது தான் முன்பக்கம். இந்த மூச்சானது இங்கே ஓடின்னு இருக்க வரைக்கும் அது என்னது, இது மூதேவி கூட தான் உறவாடிங்க வரும். ஏன்னா இந்த மூலாதார சாமி நல்லா பாடம் பண்ணுறான், ஒரே கொட்டாவே வருது சாமி, தூக்கமாக வருது சாமி, மனசு நிற்கவே இல்லை சாமி. எது வரைக்கும்னா இந்த இடத்துக்குள்ளே மூச்சு ஓடுற வரைக்கும் தான். இதை தாண்டி இது இந்த இடத்த தாண்டி மேலே போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த தூக்கம் கிடையாது, அந்த கொட்டாவி கிடையாது, அந்த சோம்பேறித்தனமெல்லாம் போயிடும். இது மேலே, இது கீழே. சரிங்களா சாமி? அப்போ மூதேவி இருக்கக்கூடிய இடம் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த மண்டலம், இந்த ஆதாரம். ஸ்ரீதேவி இருக்கக்கூடிய இடம் இது. இங்கே போனாதான் செல்வம் கிடைக்கும். என்ன செல்வம் கிடைக்கும்? எல்லா பொருளும் வாங்கக்கூடிய செல்வம் கிடையாது, அருட்செல்வம். அந்த செல்வத்தை வாங்கினால் அந்த ஸ்ரீதேவி நம்ம கைவசம் பட்டால் இன்னொரு கருவில் பூரக்கூடிய சக்தி இந்த ஜென்மத்துக்கே வராது. அதுதான் என்ன சொல்லுவாங்க, சிவன் சொத்து குலநாசம். இது என்னைக்கு சிவன் சொத்தா மாறுதோ அன்னைக்கு அது குட்டி போகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அது இன்னொரு கருவில் போய் நம்ம பூர போகிறதே கிடையாது. அதுதான் குலநாசம். சிவன் கோயிலில் போய் சொத்தை கொள்ளாச்சுனால குலநாசம் ஆகாது. அவன் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துனுக்கிறான். அவன் எவ்வளோ வேடிக்கை பார்த்துக்கிறான். சிவனுக்கு முன்னாடி தான் சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த ஆண்டவனால கூட என்னை தடுக்கவே முடியாது. பார்க்குறியா? எங்க கோயிலுக்கு முன்னாடி, கோயிலில் சிவனுக்கு முன்னாடியே அவன் ஏன் தடுக்க போகிறான்? அவன் சொல்லுவான், டேய் நான் ஏன்டா எனக்கடா அந்த வேலை, அதை வரான் பார் பின்னாடி, அவன்கிட்ட பதில் சொல்லு அப்படின்னு யாராவது ஒருத்தனை அனுப்புவான். அவன் நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பான். நம்ம ஆணவம் என்னைக்கெல்லாம் துளிர் விடுதோ அன்னைக்கெல்லாம் ஒரு அடியை இறைவன் கொடுத்து, ஆடாத தம்பி கொஞ்சம் அடக்கமாக இருந்துக்கோ. ஏன் அடிக்கிறான் அப்படின்னா நம்ம மேலே கொஞ்சம் அக்கறை இருக்குது. நான் அயோக்கியனாவோ யாருக்கும் பிடிக்காதவனாவோ இது உருப்படாதுன்னு அவன் நினச்சிட்டானா நம்மளை ஆட விட்டு வேடிக்கை பார்ப்பான். அடியே கொடுக்க மாட்டான். எவ்வளோ ஆடு ஆடு மொத்தமாக வந்து மாட்டுவேன் என்கிட்ட அப்படின்னு நம்மளை ஆட விட்டு வேடிக்கை பார்ப்பான். ஆனால் அப்பப்போ வாழ்க்கையில் ஒரு தட்டு தட்டி நம்மளை நிறுத்தினே இருக்கிறான்னு சொன்னால் நம்ம அவனோட கண்காணிப்பில் இருக்கிறோம். தம்பி பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு நம்மளை தட்டி வைக்கிறான்னா நம்ம வருத்தப்படக்கூடாது. அவனோட பார்வையில் இருக்கிறோன்ற அந்த தைரியத்தை பிடிச்சிக்கணும். அவன் பார்வைப்பட்டால் ஊரில் இருக்கிற பார்வை நம்மளை என்ன பண்ண போகுது? சரியா சாமி? இது தெரியாமல் தான் எம்மா பொண்டாட்டி முன்னாடி அனுப்பிச்சிட்டு இவர் வண்டி எடுப்பாரான். பொண்டாட்டி முன்னாடி எதில் வருவாங்களாம்? ஏன்னா வீட்டில் இருக்கிற ஸ்ரீதேவி. இது வீட்டில் ஸ்ரீதேவியாக இருந்தால் அவன் ஏன் ரோட்டில் போய் அடிபட போகிறான்? அந்த பயம் அவனுக்கு ஏன் வருது?
வீட்டில் ஸ்ரீதேவி இல்லைன்னா எதிரில் தான் வர சொல்லணும். ஸ்ரீதேவின்றது மேலே சாமி, கீழே இருக்கிற பொருள் இதே ஒரு பொருள் வெளியே போச்சுன்னா அது மூதேவி, அதுக்கப்புறம் அது சீன் தான் சொல்ல போகிறோம். ஆனால் இதே பொருள் மேலே ஏறி நின்னால் அதுதான் என்னது, அது பாம்புக்கு மாணிக்கமாக எப்படி மாறுதோ இந்த பொருளும் மாணிக்கமாக மின்னும். அதுதான் சாமி ஸ்ரீதேவி.